நீங்கள் குறிப்பிட்ட சில வகையான பாவங்களை செஞ்சால் உங்களுக்கு அதுக்கான தண்டனை கிடைக்கும். உங்களை கண்காணித்து தண்டனை கொடுக்க அங்கே யாரும் இல்லை. அது இயற்கையாக தன்னிச்சையாக ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறது தான். எந்த ஒரு செயலுக்கான எதிர்வினை, அதாவது பலனாக கிடைக்கிற தண்டனையானது சமமானதாகவும் எதிர்மறையானதாகவும் தான் இருக்கும். அதனால நீங்கள் ஆழ்ந்து கவலைப்பட்டீங்கன்னா அதுக்கு விளைவாக கிடைக்க போகிற தண்டனை, அதாவது கவலைப்பட்டதுனால ஏற்பட்ட பாவ கர்மத்தை கழிக்க விலங்கு கதிக்கு போக வேண்டியிருக்கும். விலங்குகளா? அதுபோல் நீங்கள் வேறு சில வகையான பாவங்களை செஞ்சீங்கன்னா அதுக்கு நீங்கள் நரகத்துக்கு போய் தான் அந்த பாவ கர்மாவை கழிக்கணும். அதே மாதிரி நீங்கள் சில புண்ணிய கர்மா செஞ்சீங்கன்னா அதுக்கான விளைவை நீங்கள் சொர்க்கத்துக்கு போயோ இல்லை மறுபடியும் மனிதனாக பிறந்து அனுபவிக்க வேண்டியிருக்கும். இதெல்லாமே உங்கள் கர்ம செயல்களோட பலன்கள் தான். இது கர்மாவின் இயற்கை நியதி. ஒன்றும் உங்களுக்கு தண்டனை கிடைக்கும், இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது பரிசோ பாராட்டோ கிடைக்கும்.